Colombo மேல் நீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கின்றது. அந்த வகையில் இதற்கு முன்னதாக பதவிகளில் இருந்த முக்கியமான பதவிகளில் இருந்த முன்னாள் அமைச்சரும் உட்பட அமைச்சர் உட்பட அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் என்று சொல்லி பலரினுடைய சொத்துக்கள் அதிரடியாக முடக்கப்பட்டிருக்கின்றன. அது பற்றி விரிவான தகவலை நாங்கள் பார்க்க போகின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த முன்னாள் அமைச்சர்களுக்கு முன்னாள் உறுப்பினர்களுக்கும் என்று சொல்லி அச்சத்தையும் அலட்டி அவர்களுடைய சொத்துக்களை வந்து என்ன செய்வது என்று சொல்லி யோசிக்கக்கூடிய யோசிக்க வைக்கக்கூடிய விதத்துல பல தகவல்கள் வந்து தற்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அவை பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். அது மட்டுமின்றி இது ஒரு புறம் இருக்க, வடபகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழ் அரசியல்வாதி ஒருவர் இதுவரை காலங்களும் தான் அரசியலில் இருந்தது காணும், அதாவது பதவியில் இருந்தது காணும், இனி வந்து புதியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நான் வழிவிடுகின்றேன் அப்படி என்று சொல்லியும் இந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் தான் வந்து நிற்கப் போவதில்லை, போட்டியிடப் போவதில்லை அப்படின்னு சொல்லி அறிவித்த ஒரு நபர் மீண்டுமாக இல்லை அவர் நிற்கப் போகின்றார் என்கின்ற ஒரு அறிவித்தல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. யார் அவர், என்ன காரணம் என்கின்றவற்றை நாங்கள் பார்க்க போகின்றோம். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரியும் என்ன பிரச்சனைகள் எந்த பக்கம் சென்று கொண்டிருந்தாலும் இந்த மதுபான சாலைகளுக்கான உரிமங்களுக்கான ஒரு பிரச்சனைகள் என்பது, அதுவும் வடபகுதியை பொறுத்த வரைக்கும் அதிலே தமிழ் அரசியல்வாதிகளுக்கான பேச்சுக்கள் என்பதுமே இன்னமுமே அந்த ஒரு பிரச்சனையை ஓய்ந்த பாடில்லை. நிறைய அரசியல்வாதிகளினுடைய பெயர்கள் அது சார்ந்து அடிபட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில தற்பொழுது தமிழ் அரசியல்வாதி இன்னொருவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த குற்றச்சாட்டுகள் தன் மீது வைக்கப்படுகின்ற இந்த அவதூறுகள் வந்து எதுவுமே பொய், உண்மை கிடையாது, அனைத்துமே பொய்யானவை அப்படின்னு சொல்லி போலீஸ் நிலையத்துல முறைப்பாடு செய்திருக்கக்கூடிய ஒரு விடயம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அது தொடர்பாக ஒவ்வொருவராக கைது செய்யப்படக்கூடிய நடவடிக்கைகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே அவை பற்றியும் இந்த காணொலியிலும் திட்ட தெளிவாகவே நாங்கள் பார்க்க போகின்றோம். அத்துடன் இந்த காணொலியில இறுதியில வந்து நான் ஒரு முக்கியமான விடயம் ஒன்றை நான் உங்களுக்கு சொல்ல போகின்றேன். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு கேள்வியும் ஒன்று இருக்கின்றது. ஆகவே இந்த இறுதி வரை பார்த்துவிட்டு உங்களுடைய பதில்களை நீங்கள் எங்கே தெரிவிக்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த கொழும்பு மேல் நீதிமன்றத்தினுடைய அதிரடியான உத்தரவின்படி தெரிய வர்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து ஒரு விசாரணை ஒன்றை முன்னெடுத்திருந்திருக்கின்றார்கள். அந்த விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் சுகாதார அமைச்சரான கெஹலிய ரம்புக்வெல உட்பட அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மொத்தமாக ஆறு உறுப்பினர்களினுடைய சொத்துக்கள் வந்து முடக்கப்பட்டிருக்கின்றன. எதிர்வரும் மூன்று மாதங்களுக்கு இந்த சொத்துக்கள் வந்து முடக்கப்பட்டிருக்கிறதாக தெரிய வருகின்றது. அந்த வகையில மொத்தமாக பதினாறு வங்கி கணக்குகள் உட்பட, அது மட்டுமல்லாமல் ஐந்து ஆயுள் காப்புறுதிகள் என்று சொல்லி இவை அனைத்துமே முடக்கப்பட்டிருக்கின்றன. எதிர்வரும் தை மாதம் நான்காம் தேதி வரை இந்த சொத்துக்கள் அனைத்துமே முடக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் ஏற்கனவே இது தற்பொழுதுதான் முடக்கப்பட்டிருக்கின்றதா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. நேற்றைக்கு முந்தைய தினம் வரைக்கும் ஏற்கனவே இவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டு தான் இருந்திருக்கின்றன. ஆனால் அதன் பின்னராக இந்த லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் முன்வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கைக்கு அமைய, நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அந்த கோரிக்கைகளுக்கு அமைய மீண்டுமாக எதிர்வரும் ஜனவரி நான்காம் தேதி வரை இந்த சொத்துக்களை வந்து முடக்கி வைக்கும்படியாக மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. நிச்சயமாக இவை அனைத்தும் உங்களுக்கு தெரியும். சிட்டிசன் எனப்படுகின்ற ஒரு திரைப்படத்திலே இந்த ஊழல்களுக்கான ஒரு சரியான தண்டனையாக முன்வைக்கப்படக்கூடிய விடயங்கள், அந்த அந்த ஊழலை செய்தவர்கள் யாரோ, பதவியில் இருந்தவர்கள் யாரோ, அவர்கள் உட்பட அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், அவர்களுக்கு பெண் கொடுத்தோர் பெண் எடுத்தோர் என்று சொல்லி அந்த ஒரு எப்படியெல்லாம் அவர்களை சொந்தம் என்று சொல்வார்களோ அந்த அவ்வளவு பேருக்குமான தண்டனை வந்து அங்கே வழங்கப்படும். அந்த மாதிரியாக நிச்சயமாக ஒரு தண்டனை அமுலுக்கு வருமானால் இன்னைக்கு நிறைய பேர் அந்த ஊழல்களை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வந்து கனவிலையும் கூட நினைத்து பார்க்க மாட்டார்கள் இப்படி செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி. அதே சமயம் இன்னொரு பக்கம் இது ஒரு புறம் இருந்தால் இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் சொத்துகள் முடக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்னொரு பக்கம் பார்த்தால் இந்த அரசியல்வாதிகளும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் ஜனாதிபதிகளும் எவ்வாறான சொகுசு வாழ்க்கைகளை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது மக்கள் வந்து ஒரு கட்டத்தில், இதற்கு முன்னதாக உங்களுக்கு தெரியும் பொருளாதார நிலையிலே எவ்வாறு அவர்கள் வீதிக்கு இறங்கி போராடினார்கள், எவ்வளவு பொருட்களை பெற்றுக்கொள்வதற்காக வரிசையிலே நாட்கணக்களாக அவர்கள் காத்திருந்து அந்த பொருட்களை பெற்றுக்கொண்டார்கள் என்றதெல்லாமே உலக நாடுகளே அறிந்த ஒரு நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த காலப்பகுதிகளில் மக்கள் வீதிக்கு இறங்கி கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த காலப்பகுதிகளில் இந்த முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அரசியல்வாதிகள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி அனைவரும் எவ்வாறான சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பதை மக்கள் நிச்சயமாக பார்க்க வேண்டும் அப்படி என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் லால்காந்த் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். ஆகவே அவர்கள் வாழ்ந்த அந்த சுகபோக வாழ்க்கையை மக்களுக்கு தெளிவுபடுத்தியே, மக்களுக்கு வெளிப்படுத்தியே ஆக வேண்டும் அப்படி என்று சொல்லி அவர் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றிலே தான் இந்த விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே உங்களுக்கு தெரியும், மக்கள் என்னதான் அந்த வீதியில இறங்கி போராடினாலும் நாங்கள் எங்களினுடைய கண்ணுக்கு தெரிந்த தூரங்கள்லையோ அல்லது எங்களுக்கு தெரிந்த அரசியல்வாதிகளையோ நாங்கள் வீதியிலே கண்டிருக்க மாட்டோம். எங்களுடன் சேர்ந்து வந்து அவர்களுமே வரிசையில் நின்றார்களா என்றால் இல்லை. ஆனால் அவர்களுடைய மாதாந்த வருமானம் என்று சொல்லி பார்த்தால் ஐம்பதாயிரம் தொடக்கம் ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்குள்ளேயும் தான் இருக்கும். ஆகவே பொதுவாக அந்த பணத்தினை பெற்றுக்கொண்ட ஏனையவர்களும் கூட வரிசையில் நின்றார்கள். ஆனால் எதற்காக இந்த அரசியல்வாதிகள் மட்டும் வரிசையில் இருக்கவில்லை? அவர்கள் சுகபோக வாழ்க்கையை தானே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆகவே மக்களினுடைய வரிப்பணத்திலே அவர்கள் சுகபோக சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது மக்கள் அங்கே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இவர்களுடைய வாழ்க்கையை மக்களுக்கு வெளிப்படுத்தினால்தான் அரசியல்வாதிகளுக்கும் விளங்கும் நாங்கள் எவ்வாறு மக்களினுடைய பணத்தை வீண் விரயம் செய்திருக்கின்றோம் என்று சொல்லி, மக்களுக்கும் விளங்கும் எங்களினுடைய பணத்தை இவர்கள் எவ்வாறெல்லாம் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்று சொல்லி. ஆகவே அதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரே வழி இந்த முன்னாள் ஜனாதிபதிகளோ அல்லது முன்னாள் அரசியல்வாதிகளோ இருக்கக்கூடிய அந்த குடியிருப்புகளை மக்களினுடைய பார்வைக்கு நாங்கள் விட்டால் நிச்சயமாக அது அனைத்துமே தெளிவுபட்டுவிடும், மக்களுக்கு ஒரு தெளிவான விடயம் கிடைத்துவிடும். ஆகவே அவர்களை மக்களை வந்து இந்தவர்களினுடைய குடியிருப்புகளை பார்க்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க அனுமதிக்க இருக்கின்றோம் அப்படி என்று சொல்லி அவர் வந்து இந்த ஒரு விடயத்தை சொல்லி இருக்கின்றார். ஆனால் அதற்கு முன்னதாக இந்த குறிப்பிட்ட ஒரு செய்தியை அறிந்ததுமே, அதாவது மக்களை இவ்வாறு குடியிருப்புகளை பார்க்கிறதுக்கு அனுமதிக்க போகின்றார்கள் என்கின்ற செய்தியை அறிந்ததுமே நிறைய பேர் அச்சத்தில தங்களுடைய குடியிருப்புகளில் இருக்கக்கூடிய நிறைய சொகுசான குறிப்பாக சொல்ல போனால் ஆடம்பர உடைமைகளை வந்து வேறு வேறு இடங்களுக்கு மாற்றி விட்டார்கள் அப்படின்னு சொல்லியும் அவர் அந்த செய்தியாளர் சந்திப்பிலே தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இதனுடைய ஒட்டுமொத்த நோக்கம் மக்கள் பணம் எவ்வாறு வீணடிக்கப்படுகின்றது என்பதை வெளிப்படுத்துவதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இது எந்த அளவுக்கு சாத்தியமான விடயங்கள், அதாவது மக்களை அங்கு அனுமதிப்பதோ அல்லாட்டி இது இது போன்ற விடயங்களை நடைமுறைப்படுத்துவது எவ்வாறு கைகூடும் என்பது வந்து தெரியவில்லை. ஆனால் இப்படி நடந்தால் நல்லது என்பதுதான் எல்லாருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே பார்க்கலாம் என்ன நடக்கப் போகின்றது அப்படி என்று சொல்லி. அது மட்டுமல்லாமல் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு புறம் இருக்கு, அந்த அரசியல்வாதிகளுக்கான சொகுசு வாழ்க்கைகள் அது இது என்று சொல்லி அந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் இனிமேல் இந்த வாழ்க்கை எதுவுமே தேவையில்லை, நான் பாராளுமன்ற போட்டியில நான் பங்கு பெற்றவே இல்லை, நிற்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுங்கிய ஒரு நபர் மீண்டுமாக இல்லை, நான் வந்து இந்த முறை போட்டியிட போகின்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அவர் வேறு யாரும் கிடையாது, மன்னார் மாவட்டத்து மன்னார் மாவட்டம் சார்பாக போட்டியிட்டு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள்தான். அவர் வந்து நான் இனிமேல் புதியவர்களுக்கும் அதாவது இளைஞர்களுக்கும் வந்து வழிவிடுகின்றேன், இனிமேல் இந்த முறை நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலிலே நான் பங்கு பெற்ற போவதில்லை அப்படின்னு சொல்லி அறிவித்திருந்தார். ஆனால் அதன் பின்னராக நேற்றைய தினம் மன்னார் மாவட்டத்திலே கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தின் பின்னராக அங்கிருந்த நிறைய உறுப்பினர்களினுடைய வேண்டுகோளுக்கு வேண்டுகோளுக்கு இணங்கவும் மக்களினுடைய விருப்பத்திற்கிணங்கவும் தான் மீண்டுமாக நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுவதாக அவர் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றார். ஆகவே பார்க்கலாம் அவருக்கு இந்த முறை தேர்தல் எவ்வாறு அமைய போகின்றது அப்படின்னு சொல்லி. இன்னொரு புறம் இந்த உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த மதுபான சாலைகளுக்கான உரிமங்கள் தொடர்பான சர்ச்சை வந்து இன்னமும் ஓய்ந்த பாடில்லை அப்படி என்று சொல்லி. அந்த வகையிலே உங்களுக்கு தெரியும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் அவர்கள் தான் இந்த ஒரு முறைப்பாட்டை செய்திருக்கின்றார். என்ன அப்படி என்றால், தான் அந்த மதுபான சாலை உரிமத்தை பெற்றுக்கொண்டதாக சமூக வலைத்தளங்களான முகநூல்கள் மற்றும் டிக்டாக் போன்ற சமூக வலைத்தளங்களிலே தன்னை பற்றிய அவதூறு செய்திகள் பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன அப்படி என்று சொல்லி, அதுக்கு வந்து அதற்கும் தனக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது, தான் அப்படியான எதையுமே பெற்றுக்கொள்ளவில்லை, ஆகவே தன் மீதும் தன் பெயரின் மீதுமே ஒரு களங்கத்தை ஏற்படுத்துகின்ற மாதிரியான ஒரு அவதூறான பேச்சுக்கள் தான் இவ்வாறு பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, ஆகவே இது தொடர்பாக நான் நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லித்தான் அவர் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் கிளிநொச்சி போலீசிலும் ஒட்டி சுட்டான் சைபர் கிரைமிலும், அது மட்டுமல்லாமல் கொழும்பு சைபர் கிரைம் தலைமையகத்திலும் வந்து கடந்த ஒன்பதாம் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அவர் இந்த முறைப்பாடுகளை பதிவு செய்திருக்கின்றார். ஆனால் அதன் பின்னராக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி இரண்டு நபர்களை வந்து போலீசார் விசாரணைக்காக அழைத்திருக்கின்றார்கள். அதில் ஒரு நபர் தான் பதிவிட்டதில் வந்து நிச்சயமாக தவறுதான் என்று சொல்லி மன்னிப்பு கோரியிருக்கின்றார். அதுவே இன்னொரு நபர் வந்து தான் அதிகம் மதுபானங்கள் பாவிக்கிறதுனால மனக்குழப்பத்திலே உண்டாகி இருக்கதாக இருப்பதாகவும் அது சார்ந்து வைத்தியர்களிடம் தான் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறதாகவும் தொலைபேசியினூடாக ஸ்ரீதரன் அவர்களிடம் வந்து மன்னிப்பு கோரியிருக்கின்றார். இருந்தாலும் இது தொடர்பான இது தொடர்பாக தன் மீது அவதூறு பரப்பியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதில் வந்து அவர் உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே நிச்சயமாக உறுதிப்படுத்தப்படாத செய்திகளை சொல்லுகின்ற சமயத்துல அது சார்ந்து வரக்கூடிய விபரீதங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டும். ஆகவே தெளிவான ஒரு செய்தியை வந்து மக்களை நம்ப வேண்டும், எல்லாருக்குமே நாங்கள் கொடுக்கவும் வேண்டும். ஆகவே அதுல வந்து எல்லாருமே விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ளுங்கள். அதே சமயம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இறுதியில வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை சொல்ல போகின்றேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வியும் இருக்குன்னு சொல்லி, அது என்னன்னா, இந்த பேருந்துகளிலே பயணிக்கின்ற பொழுது நிறைய சஞ்சலங்கள், அது பேருந்திலே பயணிக்கின்ற சக பயணிகளின் ஊடாகவும் வரும். அதே சமயம் முக்கியமான ஒரு பிரச்சனையாக அமைவது இந்த நடத்துனர்களினாலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். அதாவது பணம் பெற்றுக்கொள்வார்கள், ஆனால் பயணச்சீட்டு தர மாட்டார்கள், அல்லாட்டி மிகுதி பணம் தருகின்றோம் தருகின்றோம் என்று சொல்லி அலைய வைத்துக் கொண்டே இருப்பார்கள். ஆகவே இப்படியான சில சஞ்சலங்களுக்கு வந்து முகம் கொடுக்க நேரிட்டால் நீங்கள் வந்து உடனடியாகவே அந்த முறைப்பாடுகளை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியும், அந்த முறைப்பாடுகளை நீங்கள் முறைப்பாடுகளை வழங்குவதற்கு அழைக்க வேண்டிய இலக்கமாக ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து என்கின்ற இலக்கத்துக்கு நீங்கள் உடனடியாக அந்த குற்றச்சாட்டுகளை அறிவிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே உங்களிடம் நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இப்படியாக நீங்கள் பேருந்துகளிலே பயணம் செய்கின்ற பொழுது நீங்கள் முகம் கொடுத்த இன்னல்கள் என்ன என்பதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் நன்றாக நீங்கள் கவனிக்கப்பட்டிருந்தால் அவற்றையும் நீங்கள் கருத்திலே கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆகவே மறந்து விடாதீர்கள், ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து என்கின்ற இலக்கத்துக்கு நீங்கள் எந்த ஒரு சஞ்சலங்களுக்கு முகம் கொடுக்க நேரிட்டாலும் உடனடியாகவே அறிவித்துக் கொள்ளுங்கள். இதே மாதிரியாக நான் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.